முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற உள்ள கழக தலைவர் தமிழக முதலமைச்சர் அவர்களே, கழக பொருளாளர் TR Balumama அவர்களே, கழக முதன்மை செயலாளர் அண்ணன் நேரு அவர்களே, கழக துணை பொதுச் செயலாளர்களே, கழக அமைப்பு செயலாளர் அவர்களே, இந்த முப்பெரும் விழாவை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து அனைவரையும் வரவேற்ற கரூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களே, வந்திருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகளே, விழாவில் விருது பெற்றுள்ள அண்ணன் சுப சீதாராமன் அவர்களே, அண்ணன் சோமா ராமச்சந்திரன் அவர்களே, அண்ணன் குளித்தலை சிவராமன் உள்ளிட்ட குடும்பத்தினைச் சேர்ந்தவர்களே, அண்ணன் மருதூர் ராமலிங்கம் அவர்களே, அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்களே, அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களே, மூத்த பத்திரிகையாளர் திரு AS Panneerselvam அவர்களே, வந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களே, மாவட்ட கழக செயலாளர்களே, முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, மாநகர செயலாளர்களே, கழக இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்களே, மாவட்ட மாநகர துணை அமைப்பாளர்களே, அனைத்து ஒன்றிய நகர பகுதி பேரூர் வார்டு கிளை கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, அறிவாலயம் பணியாளர்களே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதன்முறையாக முரசொலி செல்வம் மாமா விருது திரு AS Panneerselvam அவர்கள். முரசொலி செல்வம் மாமா பெயரிலான முதல் விருது மிகச்சரியான விருதாளர்களுக்கு சென்று சேருகின்றது. திரு AS Panneerselvam அவர்கள் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் பத்திரிகை துறையில் அனுபவம் பெற்றவர். The Hindu, Business India, Outlook போன்ற இந்தியாவின் தலை சிறந்த பத்திரிகைகளில் முக்கிய பொறுப்புகளில் பணியாற்றியவர். இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ராய்டர்ஸ் ஃபெல்லோவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஒன்றிய மாநில அரசு உறவுகள் பற்றி விரிவான ஆய்வை மேற்கொண்டவர்கள். 10 ஆண்டுகள் தெற்காசிய ஊடக வளர்ச்சி நிறுவனமான பானோஸ் சவுத் ஏசியாவுடைய மேனேஜிங் டைரக்டராக திரு AS Panneerselvam அவர்கள் சிறப்பாக செயல்பட்டார்கள். Global Forum for Media Development துணைத் தலைவராக சிறப்பாக பணியாற்றினார்கள். இந்தியா முழுவதும் பல அடுத்த தலைமுறை இளைஞர்களை பத்திரிகையாளர்களாக உருவாக்கிய ஆற்றலுக்கு பெருமைக்கு சொந்தக்காரர் தான் திரு AS Panneerselvam அவர்கள். தற்போது நம்முடைய தமிழ்நாடு அரசு புதிதாக நிறுவியுள்ள சென்னை இதழியல் கல்வி நிறுவனத்துடைய தலைமை இயக்குநராக சிறப்பாக பணியாற்றி வருகின்றார். இது அனைத்திற்கும் மேலாக முத்தமிழர் கலைஞருடைய வாழ்க்கை வரலாற்று நூலை கலைஞர் லைஃப் என்ற புத்தகமாக எழுதியவர். முத்தமிழர் கலைஞருடைய பெருவாழ்வை தன்னுடைய புத்தகத்தின் மூலமாக உலகமெங்கும் கொண்டு சேர்த்தவர் தான் திரு AS Panneerselvam அவர்கள். அவருக்கு 2025ஆம் ஆண்டிற்கான முரசொலி செல்வம் விருது வழங்கப்படுவதில் முரசொலி அறக்கட்டளை மிகுந்த பெருமை அடைகின்றது, மகிழ்ச்சி அடைகின்றது. இந்த நேரத்தில் அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் கரவொலியையும் தெரிவித்துக் கொள்வோம். அதேபோல் இங்கு விருது பெற்றுள்ள கழக துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி உள்ளிட்ட அத்தனை விருதாளருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் கைத்தட்டல்களையும் தெரிவித்துக் கொள்வோம். கழகத்திற்கு எவ்வளவோ சிறப்புகள் உண்டு, வரலாறுகள் உண்டு. அந்த வரலாறுகளின் வரிசையில் இந்த கரூர் முப்பெரும் விழாவும் நிச்சயம் இடம்பெறும். கலைஞர் அவர்கள் முதன் முதலாக நின்று வென்ற இந்த கரூர் மாவட்டத்திலிருந்து 4 தொகுதியிலிருந்து 2026க்கான கழகத்தின் வெற்றி கணக்கை துவங்குவோம். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.